லக்கி அம்மாவுக்கு பர்த்டே செலிப்ரேஷன்.
லக்கி அம்மாக்கு பர்த்டே செலிப்ரேஷன்.
லக்கி, உங்க அம்மாவை சீக்கிரம் வர சொல்லு. டைம் ஆக ஆக நானே இந்த கேக்கை சாப்பிடுவேன் போல இருக்கு.
ஆ ஸ்வேதா, உனக்கான சர்ப்ரைஸ் தான்.
என்ன பசங்க விளாட்ற சவுண்டு கேட்குது?
இன்னும் ஒரு மூணே மூணு செகண்ட் வெயிட் பண்ணு, பார்த்துடலாம். கவுண்ட் பண்ணலாமா? என்ன லக்கி, தனியாக உட்காந்து யோசிச்சுட்டு இருக்க, என்ன ஆச்சு?
அதுவா சுஜித்து, எங்கள் அம்மாவுக்கு பர்த்டே வருதா, அதான் என்ன கிஃப்ட் பண்ணலான்னு யோசிச்சுட்டு இருக்கேன், வேற ஒன்றும் இல்லை.
ஏ லக்கி, உங்க அம்மாக்கும் இந்த மாசம் தான் பர்த்டேவா? என் அம்மாக்கும் இந்த மாசம் தான் பர்த்டே வருது.
அப்படியா அஸ்வினி, சூப்பர் சூப்பர். என்னோட அம்மாவுக்கு நாளைக்கு தான் பர்த்டே, என்ன கிஃப்ட் கொடுக்கறதுனே தெரியல, அதான் யோசிச்சுட்டு இருக்கேன்.
சரி, நான் ஐடியா தரேன். உன் அம்மாவுக்கு என்ன ரொம்ப பிடிக்கும்?
என்னோட அம்மாவுக்கு சாக்லேட்ஸ்னால் ரொம்ப பிடிக்கும், அது வாங்கி கொடுத்தா அவங்க ஹாப்பி ஆயிடுவாங்க.
ஹே லக்கி, உண்மையாக சொல்லு, உன் அம்மாவுக்கு சாக்லேட்னா ரொம்ப பிடிக்குமா இல்லை உனக்கு ரொம்ப பிடிக்குமா? நீ வாங்கி சாப்பிட்றதுக்காக பிளான் போடுறியா?
ஏ சுஜித், அப்படிலாம் இல்லைடா, என்னோட அப்பா அடிக்கடிக்கு வாங்கிட்டு வருவாங்க. நானும் எங்கள் அம்மாவும் உட்காந்து மொச்சுக்கு மொச்சுக்குன்னு சாக்லேட் சாப்பிடுவோம்.
சரி, அப்போ ஒன்று ரெண்டு சாக்லேட் இல்லாமல் நிறைய சாக்லேட் வாங்கி கொடுக்கலாம், நம்ம கிட்ட இருக்கிற காசெல்லாம் சேர்த்து வச்சு. என்ன பசங்களா, என்ன பண்ணிகிட்டு இருக்கீங்க? ஏதோ சாக்லேட்டுன்னு பேசிக்கிட்டு இருக்கீங்களே.
அதுவாப்பா, அம்மாவுக்கு பர்த்டே வருதுல்ல, அதனால தான் சரி சாக்லேட்லாம் வாங்கலாம்னு சொல்லி பிளான் போட்டுட்ருக்கோம்.
அட, உன் அம்மாவுக்கு பர்த்டே இல்லை, நான் மறந்தே போயிட்டேன். நல்லா ஞாபகப்படுத்தினீங்க. சரி, சாக்லேட் தானே வாங்க போகிறீங்க, நான் காசு தரேன், போய் வாங்கிட்டு வாங்க.
காசுலாம் வேணாம்ப்பா, நீங்களும் அம்மாவும் கொடுத்த காசு நான் சேர்த்து வச்சிருக்கேன், அது வச்சே நான் சாக்லேட் வாங்கிக்கிறேன். நீங்கள் வேணால் கேக் வாங்கித்தாங்க.
பரவாயில்லையே, நாங்கள் கொடுக்குற காசெல்லாம் சேர்த்து வைக்கிறியே, வெரி குட். சரி, நீ அப்போ சாக்லேட் வாங்கிடு, நான் கேக் வாங்கிடுறேன், ஓகேவா? சரி, அப்படியே உங்கள் அம்மா சர்ப்ரைஸ் பண்ணலாம். என்ன பண்ணலாம்? எப்பவும் வருஷம் வருஷம் நீ தானே ஃபஸ்ட்டு விஷ் பண்ணுவ, இந்த வாட்டி நீ விஷே பண்ணாத, நான் அப்படியே கோயிலுக்கு கூட்டிகிட்டு போயிடுறேன். கூட்டிகிட்டு போயிட்டு வரப்போ நீங்கள் எல்லாம் இங்கே செட்டிங் பண்ணி சூப்பராக வைங்க. அம்மா பார்த்ததும் சர்ப்ரைஸ் ஆகி சந்தோஷமாயிடுவா.
சரிப்பா, நான் போய் சாக்லேட்லாம் வாங்கிட்டு வந்து ரெடி பண்ணி வைக்கிறேன். அப்போ தான் நாளைக்கு செலிப்ரேட் பண்ண கரெக்டாக இருக்கும். என்ன வெங்கட், ரெடி ஆயிட்டீங்களா? கோயிலுக்கு போகணும், டைம் ஆயிடுச்சு.
காலாங்காத்தாலே கோயிலுக்கா? எதுக்கு போகணும்?
அப்போ உங்களுக்கு எதுவும் ஞாபகம் இல்லை அப்படி தானே?
ஏஹே, நான் சும்மா சொன்னேன். Happy birthday Shweta.
Thank you Venkat. சரி வாங்க கோயிலுக்கு போகலாம். ஆமாம், இந்த லக்கி எங்கள் ஆளே காணோம். அவள் தான் எனக்கு எப்போவுமே ஃபஸ்ட்டு விஷ் பண்ணுவா, ஆனால் இந்த வாட்டி பண்ணவே இல்லை. எங்கே போயிட்டா அவள் காணோம்?
அவளா ஸ்கூல் லீவுன்றதுனால பக்கத்தில் இருக்கிற பசங்க கூட விளையாட போயிருப்பா.
சரி வாங்க நம்ம கோயிலுக்கு போகலாம், டைம் ஆயிடுச்சு.
சரி சரி போகலாம். கோயிலுக்கு வராத என்னையே வர வைக்கிறேன், உன் பர்த்டே, போகலாம் வா. அடேங்கப்பா, இந்த கோயிலை நல்லா டெவலப் பண்ணிட்டு இருக்காங்களே, புதுசு புதுசாக நிறைய கட்டியிருக்காங்க. எப்போ கட்டினாங்க இதெல்லாம்? நான் பார்க்கவே இல்லையே.
வருஷத்துக்கு ஒரு வாட்டி கோயிலுக்கு வந்தால் அப்படிதான், எல்லாம் புதுசு புதுசாக இருக்கும். சரி வாங்க சாமி கும்பிடலாம். எப்பவுமே வருஷா வருஷம் நீங்கள் நான் லக்கி மூணு பேரும் ஒன்றா தான் கோயிலுக்கு வருவோம். இந்த வருஷம் லக்கி வரவே இல்லை, ஏன் இப்படி பண்ணுறா அவ?
சரி விடுமா, கோச்சிக்காத, வீட்டு பக்கத்துலாம் விளையாடிட்டு இருப்பா, வருவா வீட்டுக்கு.
முருகா,
ஏய் ஸ்வேதா, என்ன டமாலு கீழே உன்ட்ட, என்னாச்சு?
அட சாமி கும்பிட்டுட்டு இருக்க வெங்கட், வாங்க நீங்களும் கும்பிடுங்க.
ஷோபா, எப்படியோ எல்லாத்தையும் அழகாக டெக்கரேட் பண்ணியாச்சு. ஆமாம் லக்கி, உன் அம்மா எப்போ வருவாங்க?
கிளம்பிட்டு இருப்பாங்கன்னு நினைக்கிறேன், சீக்கிரம் வந்துருவாங்க.
லக்கி, உங்க அம்மாவை சீக்கிரம் வர சொல்லு, டைம் ஆக ஆக நானே இந்த கேக்கை சாப்பிடுவேன் போல இருக்கு.
ஏய் லக்கி, உன் அப்பா அம்மா சவுண்டு கேட்குது, வந்துட்டாங்க போல. ஆ ஸ்வேதா, உனக்கான சர்ப்ரைஸ் தான்.
என்ன பசங்க விளையாடுற சவுண்டு கேக்குது?
இன்னும் ஒரு மூணே மூணு செகண்ட் வெயிட் பண்ணு, பார்த்துடலாம். கவுண்ட் பண்ணலாமா? One two three.
two. ஏ பசங்களா, எல்லாரும் இங்கே தான் இருக்கீங்களா? அட்ட, இங்க என்ன இவ்வளோ சாக்லேட்ஸ்லாம் இருக்குது? எல்லாமே எனக்கு தானா? கரெக்டாக எனக்கு பிடிச்ச சாக்லேட்லாம் பார்த்து வாங்கி வச்சிருக்கீங்க போலயே. சாக்லேட் கேக்கு வேற இருக்குது. ஆமாம்மா, விஷ் பண்ணலன்னு சோகமாக இருந்திருப்பீங்களே, அதான் இந்த சர்ப்ரைஸோட விஷ் பண்ணலான்னு வெயிட் பண்ணிட்டு இருந்தேன். லக்கி, நான் எதிரே பார்க்கல, இதுதான் என்னோட லைஃப்லேயே பெஸ்ட் பர்த்டே.
சரி சரி ஆண்டி, பேசினது போதும். அந்த கேக்கை விட்டிங்கன்னா சாப்பிட்டு சந்தோஷமாக வீட்டுக்கு போவேன். அட அங்கே பார்த்தியா, நம்ம டாகி கூட உனக்கு விஷ் பண்ணுது. ஆமாம், ஏ பசங்களா, எங்கே கேண்டில் இல்லை, மேட்ச் பாக்ஸ் இல்லை, வாங்கலையா?
அப்பா, அது வந்து எல்லாத்தையும் வாங்கினேன்ப்பா, அதை மட்டும் வாங்க மறந்துட்டேன்ப்பா. பரவாயில்ல பசங்களா, நீங்கள் இது பண்ணதே பெரிய விஷயம்.
சரி இருங்க பசங்களா, நான் போய் வீட்டில் இருந்து கத்தி கொண்டு வரேன்.
Happy birthday to
Happy birthday to you
Happy birthday to you.
Shweta.
Shweta.
Happy birthday to you.
Happy birthday to you Shweta.
Happy birthday to Shweta.
Happy birthday to you Shweta.
இந்தாங்க வெங்கட் கேக்.
ஆண்டி ஆண்டி உங்களுக்காக நான் என்ன கொண்டு வந்திருக்கேன்னு பாருங்கள். கொய்யாக்கா செடி கொண்டு வந்திருக்கேன். உங்களோட ஒரு ஒரு பர்த்டேக்கும் இனிமேல் ஒரு ஒரு செடி வளங்க.
பாருடா, செடியெலாம் கொடுத்து கலக்குற, சூப்பர் சுஜித்தே. ஆமாம், லக்கி எங்க? அம்மா அம்மா பார்த்தீங்களா, உங்களுக்காக நான் என்ன ரெடி பண்ணி கொண்டு வந்திருக்கேன்னு. உங்களுக்கு ஃப்ளவர்ஸ்லாம் பிடிக்கும்ல, அதனால நானே ரெடி பண்ணம்மா. எப்படி இருக்கு? ஏ லக்கி, சூப்பராக இருக்கு. பசங்களா, உங்களெல்லாம் நினச்சா எனக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது பசங்களா.
அப்பா, எப்படியோ லக்கி நினச்ச மாதிரி அம்மாவோட பர்த்டேவை சூப்பராக செலிப்ரேட் பண்ணியாச்சு.
என்னோட பர்த்டேவை இவ்வளோ அழகாக செலிப்ரேட் பண்ண எல்லாருக்குமே ரொம்ப thanks பசங்களா.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல்
நம்ம சேனலை லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பாய் பாய்.
பாய்.